Kerala lottery guessing number today பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய ஒரு SthreeSakthi SthreeSakthi லாட்டரிக்குரிய ஒரு கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம எடுக்கிறோம். நேற்று நம்ம வீடியோ வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா த்ரீ டிஜிட்டில் நயன் ஜீரோ தாங்க அதிகமாகவே இருக்குது. நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம். முந்தா நேற்று ஏ போர்டில் த்ரீ டிஜிட் உட்காந்துச்சு, நேற்று பி போர்டில் அப்படியே உட்காந்துருந்துச்சுங்க. அது போக B board C board winning, all board ஒம்பது வின்னிங். நேற்று ஒரு சூப்பரான தரமான ஒரு வின்னிங். நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல். டுவெண்ட்டி நைன் பேக்கேஜ் தான், மிக கம்மியானது தான். அதனால் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். SthreeSakthi Lottery பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய ஒரு A board B board C போர்டுக்கான ஒரு சின்ன கணிப்புகள் தான். நம்ம என்னோடய கணிப்பை நான் சொல்கிறேன், உங்களோட கணிப்பை நீங்கள் சொல்லுங்கள். இது த்ரீ டிஜிட் நம்ம பார்ப்போம், ஒரு பாக்ஸாக க்ரியேட் பண்ணலாம். ஏ போர்டுக்கான ஒரு கணிப்புகள் நேற்று ஜீரோ வந்துச்சு. அதனால் அந்த ஜீரோ அப்படியே இறங்குறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஜீரோ ஏழு ஒம்பது ஜீரோ ஏழு ஒம்பது இதுதான் ஏ போர்டுக்கு உண்டான டுடே கணிப்புகள்னால் அது ஜீரோ ஏழு ஒம்பது இது மட்டும்தான். பி போர்டு பி போர்டு நேற்று ஒம்பது வந்துச்சு. ஒம்பது வந்துச்சுன்னா பேரலல் அப்படியே இறக்குவான். மூணு ஒன்று எட்டு, அதாவது பி போர்டு கூடிய ஒரு ஒரு கெஸ்ஸிங் மூணு ஒன்று எட்டு இதுதான். அடுத்து C board C board Kerala லாட்டரியை பொறுத்தளவு சி போர்டு நைன் வச்சுருக்கான். அதே நைன் அப்படியே வர்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா பி போர்டு ஏ போர்டுனா தான் கொஞ்சம் நயன் கொஞ்சம் விளாடும். சி போர்டு அவன் அப்படியே அசால்ட்டதுக்கு வச்சுருவான். நயன் ஃபோர் செவன் நாலு ஏழு ஆறு ஒம்பது இதுதான் சி போர்டுக்கு உண்டான ஒரு கணிப்புகள்னா நாலு ஏழு ஆறு ஒம்பது. ஆல் போர்டு ஏழு இல்லைன்னா ஒம்பது. நம்ம இன்றைக்கும் ஒம்பது நிறையவே வாய்ப்பு இருக்குது, அதனால் விட்டுறாதீங்க. ஏழு இல்லைன்னா ஒம்பது இது மட்டும்தான் SthreeSakthi லாட்டரிக்குரிய ஒரு Kerala lottery கணிப்புகள் மட்டும்தான் இது. ஏன் அதனால் லிமிட்டாக அப்ளை பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், பார்த்து லிமிட்டாக அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இதுதான் கெஸ்ஸிங் கன்ஃபார்ம் கெஸ்ஸிங் தெரிஞ்சிச்சுன்னா பார்த்து அது உங்கள் இஷ்டம், பார்த்து லிமிட்டாக நம்ம பொறுத்தளவு A board B board C board minimum எல்லாமே அஞ்சு செட்டு, அதிகபட்சம் பத்து செட்டு, அதுக்கு மேலே போகாதீங்க, அதுக்கு மேலே போட்டு விளையாடாதீங்க. பார்த்து லிமிட் அப்ளை பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்புக்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்து மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மதியம் Confirm winning number உண்டு. பாய் மக்களே.